நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, அந்த பலஸ்தீனை பார்க்கிற தூரத்தில் இருக்கிற இடம் இருக்குது, அந்த இடத்துடைய பெருமதி ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா, துன்யாவை விட சில நேரம் சிறந்ததாக மாறும். அவ்வளோ பெருமதியான அந்த இடம். அதிகமான முஸ்லீம்கள் கஷ்டம் தாங்க முடியாம, பிரச்சனை தாங்க முடியாம என்ன செஞ்சாங்க? பலஸ்தீனுடைய அந்த துண்டுகளை வித்துட்டு அப்படியே வேற வேற நாடுகளுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. ஆனா ஹிஜ்ரத் ரெண்டாவது சிஃபத் அல் முஹாஜிரீன் அல்லதீன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம், அவர்களுடைய வீடுகளை விட்டும் செல்வங்களை விட்டும் வெளியாக்கப்பட்டார்கள். வீடுகளை விட்டும் செல்வங்களை விட்டும் என்ன செய்யப்பட்டார்கள்? மக்காவில் இருந்த சஹாபாக்கள் அவங்கள வெளியாக சொன்னாங்களா இல்லையா? மக்கா விட்டுட்டு போம், ஒன்றும் எடுத்துட்டு போயில, முழு செல்வத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்களோட வீடுகள்ல ஒன்றையும் எடுத்துட்டு வரையல, எல்லாத்தையும் கையில கொடுத்துட்டு தான் வெளியே வந்தாங்க. அல்லதீன உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம், இது மூன்றாவது அவர்களுடைய தன்மை. நான்காவது யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரிദ്வானா. ஏன் ஹிஜ்ரத் செய்தார்கள்? அல்லாஹுடைய கொடையையும் திருப்பொருத்தத்தையும் நாடியவர்களாக. ஏன் வந்தாங்க? அல்லாஹ்வோட பொருத்தம் எங்களுக்கு கிடைக்கும், அவ்வளவு. யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரிദ്வானா, அல்லாஹுடைய கொடையும் பொருத்தத்தையும் தேடி. சகோதரர்களே, எங்களுடைய எல்லா அமல்கள்லையும் இது கட்டாயம் தேவை. முதலாவது நாங்க செய்யற அமல்ல அல்லாஹ்வோட பொருத்தம் தேடணும். எதை தேடணும்? நீங்க பள்ளிவாசலுக்குள்ள இருக்கிற ஒரு ஊத்தை எடுத்து வெளியே போடுறீங்க, மனசுல கேட்கணும், நீ ஏன் செய்றாய், ஏன் செய்றாய் இது? அல்லாஹ்வோட பொருத்தத்துக்கு செய்றாயா? நான் பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றேன், முஅத்தின், நான் ஏன் பாங்கு சொல்றேன்? நான் தஃப்சீர் படிக்கிறேன், எதற்காக படிக்கிறேன்? நான் மதரசாக்கு ஒரு 1000 ரூபாய் காசை கொடுக்கிறேன், எதற்காக? சகோதரர்களே, அல்லாஹுடைய பொருத்தம், வேறொன்றுமல்ல.
இது முஹாஜிரீன்களுடைய தன்மை. يبتغون فضلا من الله ورضوانا. அல்லாஹுடைய ஃபதுலையும் பொருத்தத்தையும் தேடுவார்கள். அதால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா படிச்சு தந்தார் நாங்க கேட்கறதுக்கு. அல்லாஹும்ம சொல்லுங்க, இன்னா நஸ்அலுக ரிதாக்க வல் ஜன்னah வ நஊது பிக மின் சகதிக வன்னார். நபி அவங்க கேட்பாங்களாம், யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை கேட்கிறேன் யா அல்லாஹ். முதல் அல்லாஹ்ட பொருத்தம், ரெண்டாவது தான் சொர்க்கம். இப்ப நாங்க தொழுற தொழுக, நோன்பு, குர்ஆன் அனைத்துடைய நோக்கமும் யார பொருத்தத்தாடே? முதல் அல்லாஹ்ட பொருத்தம், முதல் சொர்க்கம் அல்ல. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ரிதாக்க. நீங்க ஒரு அமலை செய்யும் பொழுது உங்களோட குடும்பம் கோவிக்கலாம், சில நேரம் உங்களோட கூட்டாளிமார் கோவிக்கலாம், உங்களோட மனைவி கோவிக்கலாம். ஆனா யார் பொருந்திக் கொள்ளுவார்? அல்லாஹ். மனைவியுடைய கோபம் கிடைக்கும், வாப்பாட கோபம் கிடைக்கும், தங்கச்சியுடைய கோபம் கிடைக்கும், ஆனா யார பொருத்தம் கிடைக்கும்? அதனாலதான் யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை கேட்கிறேன், ரெண்டாவது தான் சொர்க்கத்தை கேட்கிறேன். வனஊது பிக, யா அல்லாஹ் உன்னை பாதுகாவல் தேடுகிறேன், மின் சகதிக்க, உன்னுடைய கோபத்தை விட்டும் நரகத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். அப்ப சஹாபாக்களுடைய முஹாஜிரீன்களுடைய நாலாவது தன்மைதான் யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வரிദ്வானா. ஐந்தாவது தன்மை வயன்சுரூன அல்லாஹ வரசூலஹ், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உதவி செய்வார்கள். அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் என்ன செய்வாங்க? உதவி செய்வாங்க. நாம் என்ன அல்லாஹ்வுக்கு உதவி செய்யறோம்? அல்லாஹ்ட கடமைகளை பூமியில ஹயாத்தாக்க.
அல்லாஹ்ட கடமைகளை பூமியில் என்ன செய்யறது? சந்தோஷமோ கவலையோ, ஏழ்மையோ செல்வமோ, இல்ல சந்தோஷமான காலத்துல மட்டும் அல்லாஹ்ட கடமைகளை நான் நிலைநாட்டுறது, கவலையான காலத்துல இல்ல, அவ்வாறல்ல. எல்லா காலத்திலையும் அல்லாஹ்ட கட்டளை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை, இது ரெண்டையும் ஹயாத்தாக்கு. இது முஹாஜிரீன்களுடைய ஐந்தாவது பழக்கம். வயன்சுரூன அல்லாஹ வரசூலஹ், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உதவி செய்வார்கள். ஆறாவது அல்லாஹ் முஹாஜிரீன்களை பத்தி சொல்றார், உலாஇக ஹுமுஸ் ஸாதிகூன், அவர்கள்தான் உண்மையானவர்கள். யாரானவர்கள்? உண்மை பேச்சில, நடத்தையில, சொல்லுல அவங்கள்ட்ட பொய் இல்லை, அவங்கள்ட்ட நடிப்பு இல்லை. இந்த ஆறு தன்மைகளை அல்லாஹ் முஹாஜிரீன்களை பத்தி சொல்றார். அடுத்தது அன்சாரிகள். வல்லதீன தபவ்வஉ الدَّارَ وَالْإِيمَانَ مِنْ قَبْلِهِمْ வல்லதீன தபவ்வஉ الدَّارَ وَالْإِيمَانَ مِنْ قَبْلِهِمْ. அதற்கு முன்னாலே ஈமானை தங்களுடைய வீடுகளில் ஆக்கிக் கொண்டவர்கள். அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறதுக்கு முன்னாலே மதீனாவை இஸ்லாமிய நகரமாக ஆக்கி வைத்திருந்தாங்க அன்சாரிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலாக மதீனாவுக்கு அனுப்பினது ஹஸரத் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். யார் அனுப்பி வச்சாங்க? முஸ்அப் பின் உமைர். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹுடைய விசேட அம்சம் என்னண்டா, இவர் மதீனாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் இஸ்லாமிய சிந்தனையை பூத்திட்டார். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி ஒரு வருடத்துக்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தார். நபி அவர்கள் வாரத்துக்கு இடையில மதீனாவுல இஸ்லாம் பரவிச்சு. அந்த இஸ்லாம் பரவியதற்கு காரணமாக இருந்தவர் யார்? முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன செஞ்சாரு? எப்பயும் தான் மிக கவனமாக இருக்கணும். இஸ்லாத்தை முதல் யாருக்கு சொல்லிக் கொடுக்கும்?
தாயிஃபுடைய பிரயாணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை முதல் யாருக்கு விளங்கப்படுத்தினாங்க? தாயிஃபில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கா அல்லது தாயிஃப்ல உள்ள தலைவர்களுக்கா? யாருக்கு சொன்னாங்க? தலைவர்கள். ஏனென்றா தலைவர்களுக்கு இஸ்லாம் போனா பொதுமக்களுக்கு இஸ்லாம் சாதாரணமா என்ன செஞ்சிடும்? வந்துடும். அதே முறையத்தான் ஹஸ்ரத் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு கையாண்டார். முஸ்அப் பின் உமைர் மதீனாவுக்கு வந்து மதீனாவுடைய தலைவர், மதீனாவுல ரெண்டு கபீலாக்கள் வாழ்ந்தார். இப்ப நாங்க எங்கட ஊர்ல ஒவ்வொரு குடிய போல ஒவ்வொரு குடி மரைக்கார் மாதிரி இருப்பாங்க. குடி மரைக்கார் மாதிரி பழைய காலத்துல அவங்க தான் ரெஸ்டி போர்டா இருந்தாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் குடி மரைக்கார். அது மாதிரி மதீனால ரெண்டு கபீலா இருந்துச்சு. ஒன்று அவுஸ், அடுத்தது ஹஸ்ரஜ். இதுல தலைவர் தான் Asad bin Zurara. Asad bin Zurara, Saad bin Ubada, Saad bin Muadh. Musab bin Umair ரலியல்லாஹு அன்ஹு இந்த மூணு பேருக்கும் இஸ்லாத்தை விளங்கப்படுத்தினார். இஸ்லாத்தை என்ன செஞ்சாங்க? விளங்கப்படுத்தினார். இந்த மூணு பேருக்கும் இஸ்லாம் விளங்கிட்டு. இன்றைக்கு எங்கட தவறு என்ன தெரியுமா? நாங்க செஞ்ச தவறு, எங்கட நாட்டில் இருக்கும் தலைவர்களுக்கு ஏசுறது மட்டும்தான் எங்கட வேலை. ஏசுறது மட்டும்தான். எங்களுக்கு துரோகம் செய்கிறான், அநியாயம் செய்கிறான். எங்கட முஸ்லிம் தலைவர்கள்ல யாராவது ஒரு ஆள் இதுவரைக்கும் எங்கட நாட்டுடைய ஒரு தலைவருக்கு இஸ்லாத்தை சரியாக விளங்கப்படுத்திய ஒரு வரலாறு, ஒரு வரலாறு இல்லையே. இப்பொழுது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய மேன்மை தங்கிய ஜனாதிபதி சிங்கப்பூர்ல போய் ஒரு செமினார்ல இவர் சிங்கப்பூர்ல கலந்து கொண்ட பொழுது சிங்கப்பூர் பள்ளிவாசலிலே இந்த குர்ஆன்ல வரக்கூடிய ஆயத்துகள் இருக்குது. குர்ஆன் ஆயத்துக்கு சரியான கருத்து கொடுத்ததும் இருக்குது, பிழையான விளக்கம் கொடுத்ததும் இருக்குது. இதை இவர் சிங்கப்பூர்ல ஒரு இடத்துல படிச்சிருக்கிறார் போய். அண்மையில் நடந்த ஹோட்டலிலே தன்னுடைய ஒரு பிரச்சாரத்திலே அவர் விளங்கப்படுத்தும் பொழுது, நான் சிங்கப்பூருக்கு சென்றிருந்தேன், சிங்கப்பூரிலே குர்ஆன் ஆயத்துகள் எனக்கு விளங்கப்படுத்தப்பட்டது என்பதை முஸ்லிம் தலைவர்களுக்கு அவர் கூறி காட்டினார். கண்ணியமிக்க சகோதரர்களே, எந்த தலைவர் வந்தாலும் அந்த தலைவரோடு மிருதுவாக நளினமாக இஸ்லாத்தை பேசக்கூடிய முஸ்லிம் தலைவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். இஸ்லாத்தை பேசுற, அரசியல் பேசுறதல்ல, அது வேறு விடயம். முஸ்லிம்களுடைய உரிமைகள், அரசியல் இரண்டாவது விடயம். முதல் விடயம், யார் தலைவராக வந்தாலும் அவர்களுக்கு நளினமான முறையில், அழகான முறையில் இஸ்லாத்தை தெளிவுபடுத்தக்கூடிய சரியான ஆளுமைகள், தகமைகள் இந்த சமூகத்தில் உருவாக்கப்பட வேண்டும். உருவாக்கப்பட்டால் அல்லாஹ் எங்களுக்கு இருக்கும் பிரச்சினைகளை அல்லாஹ் இல்லாமலாக்குவார். ஹஸ்ரத் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு சென்று